ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்காங்க ஒரு பெண்ணுக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்காங்க அதெல்லாம் தாண்டி ஒரு பெண் ஒரு பெண்ணுக்காக நிற்கும் போது அந்த அழகு இருக்கு பாத்தீங்களா பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஒரு விஷயம் சொல்ல மறக்கல பட் சொல்லிடுறேன் நீங்க சொன்ன மாதிரி எப்பவுமே எப்போவுமே நம்ம காதில் விழுந்திருக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு இருக்கிறது தான் ஆனால் ரொம்ப ரேராக நம்ம பார்க்குற விஷயம் நான் அந்த மாதிரி நிறைய பார்த்தது இல்லை பட் ஆனால் இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லா பெண்கள் எல்லா பெண்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பின்னாடி கண்டிப்பாக ஒரு ஆண் இருக்காங்க ஏன் லைஃப்பில் நான் பண்ணுற சில விஷயங்கள் சினிமா சினிமா தவிர சினிமா நான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் பட் நடுவில் தான் நான் வந்து என் ஹஸ்பண்டை மீட் பண்ணேன் கல்யாணம் பண்ணேன் என்றைக்கு அவரை மீட் பண்ணேனோ அன்னையிலேருந்து நான் இன்னும் இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காருன்னு தவிர என்றைக்குமே எனக்கு வந்து நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க இது ஏன் இது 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 எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு என்றைக்குமே கேட்டது கிடையாது இதுக்கு முன்னாடி நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா யாரும் நம்மளை கேள்வி கேட்கலன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் ஆனால் அந்த கேள்வி கேட்கலன்னு மட்டும் விஷயம் கிடையாது நீங்கள் ஏன் இந்த விஷயம் பண்ண மாட்டேன்றீங்க யூ ஆர் ஸோ மச் மோர் கேப்பபிள் ஆஃப் டூயிங் அ லாட் ஆஃப் திங்ஸ் நீங்கள் ஏன் இதோடு நிறுத்தணும் நீங்கள் ஏன் இது பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறவர் தான் அவர் இது நான் நான் எந்த அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதில்ல பட் இன்னைக்கு நீங்க என்னமோ எனக்கு என் குடும்பம் மாதிரி எனக்கு தெரியறீங்க அதனால உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன் நீங்க எல்லாரும் ஒர்க் பண்றது பண்றதுக்கு எனக்கு கண்டிப்பா உங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் அப்பாவோ யாராவது ஒரு ஆண் கண்டிப்பாக இருப்பாங்க கோமதி மேம்க்கும் அதே மாதிரி அவங்களுக்கு துணையாக அவங்களுக்கு அவங்க வீட்டில் ஆண்கள் இருக்காங்க அதே மாதிரி என்னோட பிக்கெஸ்ட் சப்போர்ட் என்னோடய பிக்கெஸ்ட் ஸ்ட்ரெங்க் இன்றைக்கி இந்த இந்த பிராண்ட் அப்படின்னு இருக்கிறது வந்து இது என்னோட பிரெயின் சைல்டோ இது நான் வந்து க்ரியேட் பண்ணதோ கிடையாது இது அவங்க கிரியேட் பண்ணது ஆனால் ஆனால் இப்படி ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் நம்ம சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறது கற்றுக் கொடுத்தது இதை க்ரியேட் பண்ணது இன்றைக்கி இப்படி ஒரு இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கும் இப்படி எங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணம் வந்து அவர் தான் அதனால் அவருக்கு மட்டும் தனியாக ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி சாமி சர்மா தேங்க்யூ மேம் ஷோ அவரு இப்போ மனசுக்குள்ள ஒரு ஒரு தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் அப்படியே சிறை கடிச்சு பறந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பாரு ஏன்னா எப்பவுமே வந்து பெண் நான் உண்மையை ஒத்துக்கிறேங்க பெண்களாக இருக்கும் போது நம்ம அந்த ஆண்களை நம்ம குறை சொல்லும் போது அப்படி ஒரு கோபம் வரும் பாருங்கள் கண்ணாப்பினா வந்து திட்டுவோம் எல்லாம் பண்ணுவோம் ஆனால் இருந்தாலும் எல்லாத்தையும் அழகாக சிரிச்சுக்கிட்டு நம்மளை வந்து வழிநடத்திட்டு முன்னாடி தள்ளி தள்ளி கொண்டு போகிறது அந்த ஆண் மகன் தான் அது எப்போவுமே நம்ம வந்து மனசில் இருக்கும் அது செல்லமா போடுற சண்டை ஆனால் இப்போ நீங்கள் பேசுனீங்க பாருங்கள் அவர் நிஜமாவே வந்து ஐ திங்க் விக்கி சார் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த சீட்லேருந்து கொஞ்சம் மேலே தான் இருப்பார் இட் இஸ் சச் அ பியூட்டிஃபுல் மூமெண்ட் ஃபார் ஹஸ்பண்ட் டெஃபினெட்லி அண்ட் ஐ வுட் லைக் டு கால் அப்படின் விக்கி சார் ஆன் டு த ஸ்டேஜ் இட்ஸ் அ வெரி ஸ்பெஷல் திங் விச் இஸ் கோயிங் டு ஹேப்பன் நவ்